குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
மணி அடிங்க, மணி அடிங்க.
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி, விடாமுயற்சி. பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் பாபாவிற்கு மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். சாய்ராம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்தம். தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
எத்தனை மணிக்கு வரீங்க?
சிவராமபுரம்
நான் அதுக்கெல்லாம் கவலைப்படல. ஏன்னா என்னோட சூழ்நிலைக்கு இப்படிதான், என் சூழ்நிலைக்கு அப்படிதான்.
பாபாவிற்கு பால் அபிஷேகம். பாபாவிற்கு பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube channel பால் அபிஷேகம் செய்யலாம். இங்கு சிறுவர்களும் பால் அபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம்.
குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. இந்த சிவராமபுரத்தில் இந்த இந்த சிவராமபுரத்தில் காடை காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பையே பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
அவங்க குடும்பம், அவங்க பொண்ணு பிள்ளைலாம் பண்ணுது, அதை சேர்த்து பண்ணிக்கலாம்ல.
சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து ப- சிவராமபுரம் சிவராமபுரம். நம்பிக்கை, பெருமை, விடாமுயற்சி. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நூற்று ஐந்து அடி ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். பாடகச்சேரி ராமலிங்கசுவாமி திருக்கோயிலும் இதுதான். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். பாபா கோயிலும் இதுதான். சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
இந்த சிவராமபுரத்தில் இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. இந்த சிவராமபுரத்தில் இந்த இந்த சிவராமபுரத்தில் காடை
வாங்க வாங்க வாங்க. கை வைக்கிறோம்.
சிவராமபுரம். ஆ, சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சியும் வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது.
அம்மாவா?
மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை.
சாமி கேட்குறது
சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறார்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
என்ன இருக்குல்ல, பண்ணலாம், விடுங்க. வாங்க வாங்க,
சிவராமபுரம்.
நீங்க வாங்க, தேவியக்கா நீங்க வாங்க,
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க குருவே துணை.
நீங்க போங்க. ஓகே ஓகே,
குருவாழ்க குருவே துணை.
வாங்க வாங்க வாங்க. நீ என்ன பண்ணீங்க? என்ன பண்ண உள்ள?
குருவே.
வாங்க சார்.
காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பையே பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை.
பெல்லு பெல் அடிங்க.
பால் அபிஷேகம் இனிதே முடிந்தது. பால் அபிஷேகம் இனிதே முடிந்தது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம்.
அடுத்தது சந்தானம் பன்னீருங்க.
சந்தானம் பன்னீர் இங்கு சந்தன அபிஷேகம். பாபாவிற்கு சந்தனத்தினால் அபிஷேகம்.
கவிதா தான்
சந்தனாபிஷேகம்.
நீங்களாம் வாங்க மாட்டீங்களா?
பாபாவிற்கு சந்தனாபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. சந்தனாபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. பாபாவிற்கு பாபாவிற்கு பன்னீர் அபிஷேகம். பன்னீரினால் அபிஷேகம். பன்னீர் அபிஷேகம். பன்னீரினால் அபிஷேகம்.
ஊத்தவா?
இது மணி அடிக்கிற மாதிரியா இருக்கு. பஞ்சு மிட்டாய்.
எதுக்கு வேற அடிக்கணுமா?
ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
இந்த தண்ணி குடிச்சிட்டு போ.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
இன்னொரு விபூதி விபூதி மகள் வாங்கிட்டு வா.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
இந்த தண்ணி குடிச்சிட்டு போ.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
இன்னொரு விபூதி விபூதி மகள் வாங்கிட்டு வா.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹர ஹரே.
தேங்காய் உடச்சாச்சா? அடிச்சா?
ஹரே ராம.